மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு நான்காம் காலத்தில் சிவபெருமான் நாகராஜனுக்கு காட்சி கொடுத்த ஸ்தலமாக விளங்கக்கூடிய nagapattinam மாவட்டம் நாகூரில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த நாகநாத சுவாமி ஆலயத்தில் சிவராத்திரியை முன்னிட்டு நாகநாதருக்கு மஞ்சள், பால், தயிர், விபூதி, சந்தனம் மற்றும் பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஆலயம் முழுவதும் தீபம் ஏற்றப்பட்டு வழிபாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாணவிகளின் பரதநாட்டிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து நாகையில் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சிவாலயங்களிலும் மகா சிவராத்திரி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
शङ्करसुतं तमिह श्रीविघ्न।